நான் வந்து ஒரு இருபது முப்பது வருஷத்துக்கு முன்னாடி தமிழ் அந்த உலக சினிமா புக்கெல்லாம் வாங்கி நிறைய படிப்பேன். எனக்கு படிக்கிற ஆர்வம்லாம் உண்டு. இந்த இடத்துல குடிக்கிற ஆர்வம் உண்டான்னு கேட்கக்கூடாது, படிக்கிற ஆர்வம் மட்டும்தான் உண்டு. அப்போ வந்து உலக சினிமா கதைகள்லாம் பார்க்கும்போதோ ஆஹா அப்படின்னு சொல்லி நாளை ஒரு பத்து பாஞ்சு வருஷம் கழித்து நம்ம தமிழ் சினிமாவே வந்து உலக சினிமாவாக ஆக போகுது, அப்படிப்பட்ட படங்கள்லாம் எடுப்பாங்க அப்படின்னு ஒரு கனவோடு இருந்தேன். அந்த கனவுகளை நிறைவேற்றி இன்னைக்கு புரட்சி படங்கள்லாம் கொடுக்குற இயக்குநர்கள்லாம் வந்து அவங்க மத்தியில் நாமளும் வந்திருக்கிறோம் அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த சமகாலத்தில் நம்மளும் நடிச்சிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறது. நான் ஜே பேபி ட்ரைலர் அப்போ சொன்னேன், நான் இந்த இடத்துக்கு நான் எப்படி வந்தேன் அதே தான். அப்போ என்ன ஆச்சுன்னா வந்து அதுக்கப்புறம் படம் பாருங்கள், ஏன்னா புதுசு, நம்ம வந்து சும்மா ஜாலியாக காமெடி எல்லாரையும் கலாய்ச்சின்னு அப்படி போயிடுவேன். சரி நம்மளும் நடிக்க முடியும் அப்படின்னு சொல்லி தயாரிப்பாளரும் டைரக்டர் சுரேஷ் சாரும் வந்து என்ன நடிக்க வச்சு இன்றைக்கி யார் எங்கே வெளியில் யார் பார்த்தாலும் ஜே பேபி அப்படின்னு ஒரு அடையாளத்தோடு என்னை வந்து பார்க்க வராங்க. ஆச்சரியமாக இருக்குது. சின்ன பசங்க முதல் கொண்டு எனக்கு ஒரு பெரிய அடையாளமாக அந்த இது இருந்தது. எப்படி ஜே பேபி அவங்க வீட்டுக்கு நான் வந்தனோ, கொஞ்சம் பக்கத்து வீடு பாட்டில் விடாத வீட்டுக்கு வந்துருங்க அப்படின்னு எங்கள் கூட்டின்னு வந்து சென்ட்ரலில் விட்டாங்க. ஆனால் ஒரே விஷயம், அண்ணல் அம்பேத்கர் சொல்கிற மாதிரி தான், நான் யாருக்கும் அடிமை இல்லை, எனக்கு அடிமை யாரும் இல்லை, குடிக்கு அடிமை யாரும் இல்லைன்னு சொல்லிட்டு நீலம் ப்ரொடக்ஷனில் இந்த ஒரு விழிப்புணர்வு சமூகத்துக்கான ஒரு படத்தை வந்து நல்ல தரமான படங்களாக வந்து எடுத்துகிட்டு வராங்க. அந்த படங்கள்லாம் நான் இருக்கிறேன் அப்படின்னு நினைக்கும் போதெல்லாம் எனக்கு சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா ஒரு பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நான் இறைமகன் ஒரு படம் வந்து எடுக்கிறதுக்கு அந்த கேப்பு தான் எனக்கு விழுந்தது. அது வந்து ஒரு குடினால ஒரு குடும்பம் வீணாக போகிற மாதிரியான ஒரு படம். அதில் வந்து மேடம்லாம் கோச்சு கூட நான் ஒரு பாட்டு எழுதியிருந்தேன். சுடுகாட்டில் சுடுகாட்டில் வந்து அந்த குடிச்சிட்டு ஒரு இது பண்ணுற நண்பர்களுக்காக ஒரு பாட்டு மாதிரி ஒன்று. அதில் வந்து ஒரு செகண்ட் சரணம் வரும். ஏழு மாடி வீடு கட்டி எல்லா ரூமிலும் ஏசி போட்டுட்டு இங்கே வந்து படுத்து கிடக்குறான். சாதிவாத பேரை சொல்லி சண்டையிட்டு மாணவனா சரிசமமாக இங்கே தூங்குறான். வந்தால் வந்து வாசி, வரலன்னா சுகவாசி, எதுவும் இல்லைன்னா அடிக்கு வாசி, ராவா ஊற்றிக்கின்னா நீயும் ஊற்றிப்ப, மூஞ்சியை போத்திக்கின்னு முழுசா போயிடுவேன். கொஞ்சம் ஒச்சக்கலிக்க கொலையும் செய்வான், எச்சக்கலை கூட சேராதே, அணவோட முன்னே மகுடி போதாதே, ஜராசிக் பார்க்கில் வாக்கிங் போகாதே அப்படி எழுதியிருப்பேன். ஆனால் வந்து என்ன விஷயம்னா, அப்படி இல்லைனாலும் இப்போ இந்த மாதிரியான படங்கள்லாம் வந்து நடிக்கிறேன் அப்படின்னும் போதோ அதை விட இன்னும் நான் முழுமையான ஒரு வளர்ச்சி பெற்றேன் அப்படின்னு நம்புகிறேன். நிறைய பேர் பேச வேண்டியது இருக்குது. நான் சொன்னேன் முன்னாடி, அவங்களாம் பேசிட்டோம், நான் வேணாம் அப்படின்னேன். அதுக்கப்புறம் ஒரு நிமிஷம் பேசுனாங்க. சரி, அந்த ஒரு நிமிஷம் பேசி அதோடு முடிச்சுக்கிறேன். எல்லாருக்கும் நன்றி.
அப்புறமா வந்து நான் ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு படம் வந்து பாட்டில்.
பாட்டில் வந்து குடி பழக்கத்தினால எப்படி வந்து ஒருத்தரோட வாழ்க்கை வந்து மாறி போகும், குடி குடி குடின்னு பற்றியே நம்ம ரொம்ப பேசிக்கிட்டு இருக்க டைமில் நான் பாட்டில்லேருந்து பாட்டில் எனக்கு கற்றுக் கொடுத்த ஒரு விஷயம் என்னென்னா, நான் பாட்டில் ஷூட் பண்ணும்போது ஒரு ரெண்டு மூணு படம் ஷூட் பண்ணிட்டு இருந்தேன் சைமல்டேனியஸாக. ஒரு த்ரீ ஃபோர் மந்த்ஸ் அப்படியே வந்து ரொம்ப பிஸியாக போயிட்டு இருந்தது, ரொம்ப சந்தோஷமா இருந்தது. இப்போ இந்த மாதிரிலாம் திருப்பி ஒரு சான்ஸ் கிடைக்குமா, அப்படியே த்ரீ ஃபிலிம்ஸ் வந்து திருப்பி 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 பண்ணிட்டே இருக்கமே, நம்ம பாட்டிலேருந்து இன்னொரு ஒரு செட்டுக்கு போகிறோம், அங்கேருந்து இன்னொரு ஒரு செட்டு. பட் அதை யோசிச்சு பார்த்துட்டே இருக்கிற டைம்ல வந்து ஒரு சோகமும் கூடவே வந்து அது ஏன் தெரியல, அது ஒரு பழக்கம்னு நினைக்கிறேன். நமக்கெல்லாம் இவ்வளோ நல்லதாக ஒரு விஷயம் நடக்குது, இதுக்கப்புறம் எதுவுமே இல்லைன்னா ரொம்ப சோகம் இருக்கும் அப்படின்னு ரொம்ப நினச்சிட்டே இருந்தேன். கட்டு அதே மாதிரி கொஞ்ச நாள் கழிச்சு வந்து ஷூட் எல்லாம் முடிஞ்சுது, ஒரு ஒரு படமாக வந்தது, வேற எந்த வேலையும் இல்லை. பட் அதுக்கப்புறம் திருப்பியும் பாட்டில் என்னோட லைஃப்ல வந்தது. படம் முடிச்சு எல்லாரும் ஒவ்வொருத்தராக வந்து படம் பார்த்துட்டு, நான் பர்சனலாக இன்னும் படம் பார்க்கல. ஸோ படம் எப்படி வந்திருக்கு என்ன எதுவுமே எனக்கு தெரியாது. பட் நான் அந்த எக்ஸ்பீரியன்ஸ்லேருந்து நான் எதிர்பார்த்துட்டு இருந்த விஷயம் எல்லாம் படம் ரிலீஸ் ஆகிறதுக்கும் ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாளைக்குள்ளேயே வந்து எனக்கு அவ்வளோ ஃபோன் கால்ஸ் வந்திருக்கு, அவ்வளோ பேர்கிட்ட அந்த அப்ரிசியேஷன்.
ஹலோ
பட் அதுக்கெல்லாம் எப்படி ரியாக்ட் பண்ணுறதுன்னு கூட நான் இன்னும் கற்றுக்கல.
இல்லை இல்லை பிரதர், இந்த ஷார்ட் ஆல்பம் சாங்கா?
அதுக்குள்ளேயே வந்து இங்கே ப்ரெஸ் மீட் வர ஆரம்பிச்சிருச்சு, டுவெண்ட்டி ஃபோர்த் வரப்போது படம் ரிலீஸ் ஆக போகுது.
நான் நைட்டுக்குள்ளே உங்களுக்கு கூப்பிட்றேன்,
ஸோ இதுக்கெல்லாம் நான் ஒரே ஒருத்தருக்கு thanks சொல்லணும்னா எங்களோட டைரக்டர்
ஓகேவா? கொஞ்சம் ப்ரெஸ் மீட்டு கண்டினியூஸாக ஒம்பதரை பத்து மணிக்கு போகும் அது. No problem, definitely definitely I call you back.
Sir. வந்து எப்படின்னா வந்து பாரஞ்சித் சார் எப்படி சார்பட்டா எனக்கு கொடுத்து என் லைஃப்பை சேஞ்ச் பண்ணாரோ, பாட்டில் கொடுத்து சார் I think நீங்கள் என் லைஃப்பை சேஞ்ச் பண்ணியிருக்கீங்கன்னு நினைக்கிறேன்.
அப்படி இல்லைன்னா காலையில் காலையில் ஃபஸ்ட் காலாக கூப்பிட்றேன். யா யா.
எனக்கு தெரியுது, நான் பேசும்போதே எனக்குள்ள வந்து ஒரு லைக் நான் சொல்லும் போதே அப்படியே உடம்பெல்லாம் சூடாகுது. எனக்கு தெரியுது, சரி இதுக்கப்புறம் லைஃப் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், ஒரு பயங்கரமான ஹோப். அது வந்து அவர் எனக்கு மட்டும் கொடுக்கல, இந்த படம் மூலியமா பார்க்குறவங்க எல்லாருக்குமே கொடுக்க போறாரு. குடி பழக்கத்தினால மட்டும் பாதிக்கப்பட்ட குடும்பங்களோ இல்லாட்டி பாதிக்கப்பட்டவர்களுக்கோ அந்த ஹோப் இல்லாம ஏதோ ஒரு விஷயத்துல நமக்கு எங்கேயோ ஏதோ ஒரு கஷ்டம், ஏதோ ஒன்று சரியா போல, பல விஷயங்கள்ல நம்ம மாட்டிட்டு சிக்கிட்டு இருக்க ஒரு டைம்ல பாட்டில்ங்கிற ஒரு படம் எல்லாருக்குமே ஒரு பெரிய ஹோப் கொடுக்குங்கிற நம்பிக்கை எங்க எல்லாருக்குமே இருக்கு. அதுக்கு ஒரு பர்சனலான எக்ஸ்பீரியன்ஸாக நான் இந்த சொன்ன ஒரு விஷயத்தை எடுத்துக்கோங்க. ஸோ ஜான்வரி டுவெண்ட்டி ஃபோர்த் தியேட்டரில் போய் படம் பாருங்க. அதுக்கப்புறம் என் கூட நடித்தவங்க ஷான் ரோல்டன் அண்ட் இவ்வளோ பெரிய பெரிய டைரக்டர்ஸ், நான் அவங்களோட படம்லாம் பார்த்து டிவியில் பார்த்து தியேட்டரில் போய் பார்த்துட்டு அவ்வளோ சந்தோஷமாக பார்த்துட்டு இருந்த ஒரு டைமில் இப்போ எங்களோட படத்துக்காக இப்படி வந்து உட்காந்து சப்போர்ட் கொடுக்குறாங்கிறத நினைக்கும் போது ரொம்ப பெருமையாக இருக்குது. அண்ட் I think நான் அதை நான் அதை சொல்லணும்னு ஆசைப்படுறேன், பரவாயில்ல. I want to take this moment all in. நம்ம வந்து கஷ்டப்படும் போது எவ்வளோ வந்து அந்த டைம் எடுத்து கஷ்டப்பட்டு அதுலேயே சோகப்படுறோமோ அதே மாதிரி சந்தோஷமா இருக்கும்போது நம்ம எல்லாரும் ஃபுல்ஃபில்லிங்காக சந்தோஷமா இருக்கணும்னு நினைக்கிறேன். ஸோ ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ரொம்ப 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 thanks sir. உங்க
ராதா மாறி இவர் வேற மாறி குரு சோமசுந்தரம் அவர்களை பேச அழைக்கிறோம்.
ஆம், இப்போவும் டைரக்ட் பண்ணிட்டு இருக்கிறாரு தினகரன். ஆஹ் ரொம்ப வண்டர்ஃபுல் டைரக்டர் அவர். எல்லாருக்கும் வணக்கம். Especially press and media people. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த படத்தில் நான் பார்ட்டாக இருக்கிறது. ஆஹ் நம்ம எங்கே இருக்கிறோன்னா எல்வி பிரசாத்தில் இருக்கிறோம். எல்வி பிரசாத் யாருன்னு சில பேருக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன். அவர் ஒரு டைரக்டர் அண்ட் ப்ரொடியூசர். அவர் வந்து வெறுமனே வெறும் டைரக்ஷன் ப்ரொடியூஸ் ப்ரொடியூஸ் படம் ப்ரொடியூஸ் பண்ணிட்டு சும்மா இருக்கல. அவர் ஒரு இன்ஸ்டியூட் ஆரம்பிக்கிறாரு, அவர் வந்து லேப் ஆரம்பிக்கிறாரு. அஹ் படம் வந்து சினிமாவினுடைய வீச்சும் அஹ் சினிமாவினுடைய வலிமையும் தெரிஞ்சதுனால இதை நிறைய பேர் முறையாக கற்றுக்கணும் அப்படிங்கிற ஆசைப்பட்டதுனால தான் இந்த இடம் இருக்குது. இந்த இடத்துல நாமெல்லாம் கூடியிருக்கிறோம். அதே மாதிரி தான் அஹ் சினிமாவுடைய வீச்சையும் அஹ் சினிமாவுடைய வலிமையும் புரிஞ்சுக்கிட்டு ஆஹ் ஒரு இயக்குனராக உள்ள நுழைஞ்சு ஆஹ் இப்போ வந்து நீலம் ப்ரொடக்ஷன் ப்ளஸ் நீலம் பண்பாட்டு மையம், நீலம் புக்ஸ், வருட வருடம் மார்கழியில் மக்கள் இசை என்ற ஒரு ப்ரோக்ராம் மூலம், அதாவது ஒரு டைரக்டர் இந்த வேலையெல்லாம் செய்யணுமா இல்லை இந்த வேலை செய்யறதுக்காக டைரக்டர் ஆனாரா அப்படிங்கிற ஒரு ஒரு இதையும் ஒரு முன்னோ ஒரு முன்னோடியாக இருக்கிறாங்க. அதாவது ஒரு வேலை செஞ்சால் நம்ம வந்து ஆஹ் அப்பா, வேலை பார்த்துட்டோம் அப்படின்னு சொல்லாமல் நிறைய வேலை செய்கிறாரு. அது மாதிரி இருந்தவர் தான் பிரசாத்னு நினைக்கிறேன். அதே மாதிரி இருந்த ஒரு டைரக்டரும் இருக்கிறாரு, எஸ் பாலச்சந்தர். அவர் வந்து வீணை பாலச்சந்தர்னு சொல்லுவாங்க. Director, music director, producer and actor கூட அவர். ஸோ அவ்வளோ பன்முகங்கள் கொண்ட ரஞ்சித் அண்ணாவுடைய ஆஹ், நீலம் ப்ரொடக்ஷன் கீழே நான் இந்த படத்தில் ஒரு ஹீரோவாக நடித்ததில் எனக்கு ரொம்ப ரொம்ப பெருமையாக இருக்குது. ரொம்ப ரொம்ப பெருமையாக இருக்குது எனக்கு. அப்புறம் பலூன் பிக்சர்ஸு இந்த படத்தை வந்து ஃபஸ்ட்டு அக்செப்ட் பண்ணி இதுக்கு இனிஷியேட் பண்ணி ஆஹ், நீலம் கூட சேர்ந்து செய்யணும் அப்படின்னு சொன்ன அருண் பாலாஜின்னா, இந்த கதையெல்லாம் வந்து பல பேர் வந்து ரொம்ப யோசிப்பாங்க. ஏன்னா சில விஷயங்கள் கதையால் படிக்கும்போது முடிவு பண்ண முடியாது. ஸோ அதுக்கு அவங்க ரெண்டு பேரும் தான் இதில் வந்து மெயினாக இது. ஸோ வழக்கம் போல் இந்த படம் வந்து நான் நடிக்கும்போது எல்லாரும் கேட்பாங்க, இது எப்படி வித்தியாசமாக நடிக்கிறீங்க அப்படின்னா. நான் அதுவும் வித்தியாசமாக நடிக்கலை, நடித்த பின்ன பின்ன நடித்த பின்னாடி அது வித்தியாசமாக மாறிடுது. அது ஆஹ் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இதில் கோ ஆக்டர்ஸ் வந்து ரொம்ப பெரிய துணை இருந்திருக்கிறாங்க. எஸ்பெஷலி சஞ்சனாவுடைய நடிப்பு வந்து போற்றத்தக்கதாக இருக்கும். அது எனக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுச்சு. ஆஹ் ஒரு கோ ஆக்டர் மூலமாக வந்து இன்னொரு ஆக்டர் வந்து அதுலேருந்து ஒரு இது வர்றதுங்கிறது அது ஒரு ஒரு ஆஹ் அது சும்மா நடந்துடாது. ஆஹ் அந்த வகையில் வந்து தினகருடைய உழைப்பு வந்து என்னால் எப்படி சொல்கிறதுனே தெரியல. ஃப்ரம் ஏ டு இசட் வரைக்கும் அவர் நிறையா வேலை பார்த்தாரு. Very organic director.
ரொம்ப ரொம்ப ஆர்கானிக்காக இந்த வேலையை கொடுத்தாரு. ஏன்னா சில சமயம் சில மீட்டிங் நடக்கிற மாதிரி சீன் நடக்கும். நாம நினைப்போம் நிஜமாலுமே மீட்டிங் நடக்குது போல இருக்குங்க, நம்ம என்ன இங்கே உட்காந்துருக்கோம், நம்ம மீட்டிங் போகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை உண்டாக்கிடுவார். அந்த ஒரு ஒரு ஆர்கானிக் அந்த அந்த ஃப்ளேவரே வந்துடும். நம்ம ஒரு டி அடிக்ஷன் சென்டர்ல இருக்கிறோம்னா நிஜமாலுமே பல பேர் அந்த ஒரு பத்து பதினஞ்சு நாள் அங்கே ஒர்க் பண்ண பின்னாடி ஃபர்ஸ்ட் நாளை விட ஒரு பதினஞ்சு நாளுக்கு அப்புறம் எல்லாரும் தெளிச்சி ஆயிட்டோம். ஃபேஸ் எல்லாம் தெளிவா இருக்குது, ஏன்னா ஒரு இடத்துலயே இருக்கிறோம், நல்ல சாப்பாடு கிடைக்குது. ஸோ அந்த மாதிரி ஒரு ஒரு அதாவது சொல்லுவாங்க, ஆக்டர் நடிக்கிறதுக்கான எக்காலஜியை நீங்க கிரியேட் பண்ணி கொடுத்துட்டீங்கன்னா எல்லாருமே நடிக்க முடியும் அப்படிங்கிற அந்த வகையில வந்து ரொம்ப அழகா அந்த எக்காலஜியை வந்து தினகரன் உருவாக்கி கொடுத்தார். அந்த சூழ்நிலையை உருவாக்கி கொடுத்தாரு. அது அது வந்து எல்லாருக்குமே அந்த நம்மளால ஓபி அடிக்க முடியாது. என்ன அவருக்கு தானே க்ளோஸ் போகுது, நம்ம இப்படி ஓரமா உக்காந்துக்கலாமே, இல்லை அவங்க அங்க போய் உக்காந்தாதான் நமக்கு இது வருது அப்படிங்கிற அந்த அளவுக்கு ஒரு இக்காலஜி கிரியேட் பண்ணாரு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த படம் வந்து எல்லாரும் பார்க்கணும்னு ஆசைப்படுறேன். ஆசையிலேருந்து வர ஆரம்பிச்சது. ஏன்னா சத்தியமா நான் சொல்றேன், நான் நடிகன் ஆகணும்னு கனவுல கூட நினைச்சது கிடையாது. என்னுடைய காலேஜ் டேஸ் ஆகட்டும், ஸ்கூல் டேஸ் ஆகட்டும், என் ஃப்ரெண்ட்ஸ் ஆகட்டும், யாருமே நம்ப மாட்டாங்க. சோமா நீ நடிக்கிறியா அப்படின்னு நானே என் கண்ணாடி பார்த்து சொல்லிக்குவேன். அந்த மாதிரி அப்படிதான் நான் வந்து கூத்துப்பட்டறைக்குள்ள வந்தேன். எனக்கு வந்து வேலை வேலை செய்ய தெரியும், எந்த வேலை செஞ்சு கொடுத்தாலும் செய்வேன். இப்போ வந்து நான் வந்து இந்த படம் மூலமா ஒரு ரெண்டு மூணு பேருக்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். ஒன்று வந்து இந்த படம் எழுதினதுக்காக தினகரனாவுக்கு, ப்ரொடியூஸ் பண்ணதுக்காக நீலம் மற்றும் பலூன் பிக்சர் அவங்களுக்கு. அப்புறம் வந்து என்னுடைய மேக்கப் மேன், அவர் வந்து அப்போ இருந்தார். அவர் அவர் பேர் லிபின். நான் வந்து ஒரு பீரியடில் வந்து நிறைய படம் பண்ண ஆரம்பிக்கும் போது எனக்கு வந்து ஒரு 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 வகையான ஒரு ப்ரொஃபஷனலிசம் வர வர ஆரம்பிச்சது. So I started to choreograph the acting. ஏன்னா திரும்ப திரும்ப டேக்கு கேட்குறாங்க அப்படிங்கும்போது கொரியோகிராஃபர்ஸ் தான் அதே ஸ்டெப்பை திரும்ப அடிப்பாங்க. அந்த மாதிரி I started to choreograph the acting. At the same time வந்து ஒரு இன்ட்யூஷனாக அந்த டயத்தில் என்ன எமோஷன் வருது ரிலேட்டட் டு the character, அதுக்கான கேட்டை திறந்து வச்சுட்டு தான் நான் அந்த வேலையை செஞ்சேன். அந்த மாதிரி தான் இந்த ப படம் பண்ணேன். அதில் வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணது வந்து அதனுடைய மேக்கப் மேன். அவர் அவர் இல்லைன்னா இந்த அந்த எஃபெக்ட் எல்லாரும் சொன்னாங்க படம் பார்த்தவங்க, அது எப்படியா அப்படிங்கிற. ஸோ அவருக்கு மிகப்பெரிய நன்றி. இந்த படம் மிகப்பெரிய வெற்றி பெறுங்கிற நம்பிக்கை எனக்கு நிறையா இருக்குது.